என்னது அந்த அல்முல்லா எக்ஸ்சேஞ்ச் நம்ம பிரான்ச் இங்கே தான் இருக்குது, இந்த ஜமியாவில். இது என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து
என்னாச்சு ஜிகேஸ்?
நாளைக்கு தான் தெரியும். அதாவது வந்து ரிக்வஸ்ட் அனுப்பியிருக்காப்புல, அதை வந்து ஸ்டாப் பண்ண சொல்லியிருக்காப்புல. அதை பாருங்க, இது எவ்வளோ பெரிய தலைவலின்ட்டு இது இருக்குது. கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் மட்டும்தான் அல்லோல் பட்டுக்கிட்டு இருக்கேனா இல்லை நீங்களும் அல்லோல் படுறீங்களான்னு. சரி வாங்க, இதுதான் ஜும்மா பள்ளி நண்பா. அப்பமா இந்த மஸ்ஜித் வந்து Mubarak Abdullah Al Jaber Al Sabah. அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பா நண்பி, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஃப்ரைடே, ரோடே மயானமாக இருக்குது, அமைதியாக. ஓகே, இப்போ நாம் பள்ளிக்கு போவோம். நான் சேட்டை, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கேன்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பள்ளியை தொழுதுட்டு அதுக்கப்புறம் நம்ம நேற்று வந்து சாலைக்கு போகலை. நேற்று நம்ம சாலைக்கு போகல. ஏன்னு கேட்டாக்கா நேற்று இங்கே பார்ட்டி வச்சுருந்தாங்க. நான் அதை விலாக் எடுக்கலை நேற்று. ஏன்னா நேற்று கொஞ்சம் வேலை இருந்ததுனால, சரியான வேலை, அதனால விலாக் எடுக்க முடியலை. இன்றைக்கி சாலைக்கு, நேற்று சாலைக்கு போகல. நாங்கள் எப்போதும் வீக்கெண்டு வந்து சாலைக்கு போயிடுவோம், உங்களுக்கு நல்லா தெரியும். சப்ஸ்கிரைப் எல்லாத்துக்கும் நல்லா பார்த்துருப்பீங்க நீங்கள் பழைய வீடியோலாம். எந்த வீக்கெண்டும் போயிடும்னு. அப்போ அதுக்கப்புறம் இப்போ ஒரு இடையில ஒரு 2 மாதம் போகல. அப்புறம் போன வாரம் போனோம், அதுக்கப்புறம் போகல, இந்த வாரமும் போகல. இந்த வாரம் நம்ம பாஸுக்கு வந்து வஃப்ரா இருக்குது, ஈச்சப்பழ தோட்டம். வெள்ளிக்கிழமை இன்னைக்கு ஒரு சமயம் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, என்னன்னு தெரியல. இன்னொரு விஷயம் நண்பா, ஒரு நிமிஷம். என்னன்னு தெரியுதா? அல்முல்லா ரிசிப்ட்டு. நம்ம மணிமேகலைக்கு பழைய நேற்று உள்ள வீடியோ பார்த்துருப்பீங்க, காசு அனுப்ப போகிறேன்னு சொல்லியிருப்பேன். அவங்க கொடுத்த அட்ரஸ்ஸு, அவங்க பேர் கொடுத்தது எல்லாம் கரெக்டாக இதில் இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அந்த பேரில் வேலை செய்யலை, அதாவது ஜி கேஷ் அப்படிங்கிறது வேலை செய்யலை, சிபுவானா அப்படிங்கிறத அனுப்பிட்டு வாங்குறாங்க. இவங்களெல்லாம் என்ன ஞாபகத்தில் காசை கொடுக்குறாங்க, என்ன ஞாபகத்தில் வந்து இந்த அட்ரஸ்ஸு, பேங்க் அட்ரஸ்லாம் கொடுக்குறாங்கன்னு எனக்கும் தெரியல, அவங்களுக்கும் தெரியல. பார்க்குற உங்களுக்கு ஏண்டா அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையே நாங்கள் டெய்லி இதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இதை தான் நீ சொல்லிக்கிட்டு இருக்க, நாங்களும் கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. என்ன பண்ணுறேன் நண்பா, டெய்லி என் வாழ்க்கையில் நடக்கிறத நான் அப்படின்னு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நான் அந்த பேங்க்கு நான் போகணும், பள்ளிக்கு போகிறேன். அங்கே பள்ளி இருக்குது, நம்ம ஃப்ரெண்டு தான் இங்கே இருக்காப்புல அலுமுலா இந்த இதில். அவர்கிட்ட போய் கேட்போம், என்னங்க பேரை மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்போம். என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். முடிஞ்சா முடியட்டும். 30 தினாரு அநியாயமே, 30 தினாரு பார்த்துக்கோங்க, 30 தினாரு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. போய் பேசுவோம், அவர் என்ன சொல்கிறாரு கேட்போம். இல்லைன்னா முடியாதுன்னா முடியாது, இல்லைன்னாக்கா புவா கோவிந்தோ கலாஸ். அப்போ நம்ம பள்ளி அங்கே பக்கத்தில் தான் பள்ளி இருக்குது, ஜிம்மாக்கு போயிட்டு தொழுதுட்டு அதுக்கப்புறம் என்ன வேலைன்னு பார்ப்போம். நான் உங்கள் சேட்டை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Come on let's go, பள்ளி போமா. ஜும்மா முபாரக், happy Sunday, sorry happy Friday.
வாங்க நம்ம உள்ளே போவோம். அந்த என்னது அந்த அல்முல்லா எக்ஸ்சேஞ்சு நம்ம பிரான்ச் இங்கே தான் இருக்குது, இந்த ஜமியாவில். இது என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பள்ளிக்கு போக வேண்டியதுதான். அப்படி இங்கே பள்ளி இருக்குது, பள்ளிக்கு போவோம். இந்த உட்காந்துருக்காப்புல தலைவர், அண்ணன் உட்காந்துருக்காப்புல.
ஏய், என்னாச்சு ஜிகேஸ்?
கொண்டு ரிசிப்டை கொடுத்தேன். ரிசிப்டை கொடுத்தா என்ன சொல்கிறாப்புல, நாளைக்கு தான் தெரியும். அதாவது வந்து ரிக்வஸ்ட் அனுப்பியிருக்காப்புல, அதை வந்து ஸ்டாப் பண்ண சொல்லி, அதை அனுப்ப வேணான்ட்டு. அது நாளைக்கு தான் தெரியுமா, அங்கே பேங்க் போயிடுச்சா இல்லை போகலையாண்டு ரிக்வஸ்ட் நாளைக்கு தான் தெரியுமா, நாளைக்கு வாங்க அப்படின்ட்டுருக்காப்புல. பாருங்க, இது எவ்வளோ பெரிய தலைவலின்ட்டு இது. சரி, கொஞ்சம் கூட கவனம் இல்லாமல் இருக்கிறாங்க. சரி ஓகே, அவங்க காசு நம்ம எவ்வளோ வாட்டி சொல்லிட்டோம், பார்த்து நம்பரை கொடுங்க, பார்த்து அக்கௌண்ட் நம்பரை கொடுங்கன்னு. இவங்க வந்து எப்படின்னாக்கா சம்பளத்தை எடுக்கிறாங்க. சம்பளத்தை எடுத்து புருஷனுக்கு ஒன்று, அக்காவுக்கு ஒன்று, அண்ணனுக்கு ஒன்று, அம்மாவுக்கு ஒன்று, இப்படியா தனித்தனி தனித்தனியாக இந்த 20 தினாரு, 30 தினாரு, 10 தினாரு இப்படியா அனுப்புறது. அப்போ அந்த அம்மாவுக்கு அக்காவுக்கு அனுப்புகிற நம்பர் இருக்குல்ல, அவங்க அதே நம்பரை யூஸ் பண்ணாமல் நம்பரை மாற்றிடுறாங்க. அப்போ அந்த பழைய நம்பருக்கு இவங்க அனுப்பிடுறாங்க, கடைசியில் காசு மாட்டிக்குது. அது ஸ்டாப் பண்ண சொல்லு, ஓடு, நினச்ச நேரத்துக்கு இவங்க சொல்கிறாங்க. நம்ம ஓட முடியுமா? நம்ம வேலை இருக்குது, என்ன பண்ணுறது? இந்த மாதிரி மணிமேகலை வீட்டில் எல்லாரும் வேலை பார்க்குறீங்கன்னு சொன்னாக்க உங்களுக்கு இதே பிரச்சனை இருக்குது. கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் மட்டும்தான் அல்லோல் பட்டுக்கிட்டு இருக்கேனா இல்லை நீங்களும் அல்லோல் படுறீங்களான்னு. சரி வாங்க, நம்ம வந்து இப்போ பள்ளிக்கு போவோம். இதுதான் ஜும்மா பள்ளி நண்பா. இது வந்து கருப் மிஷ்ரிப்பில் உள்ள கத்தா 3ல் உள்ள இதுதான் ஜும்மா மஸ்ஜித். இங்கே தொழுதுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதுதான். பள்ளிவாசலுக்குள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு தம்பிட்டது நம்ம வந்து ஷூ வைக்கிற ராக்கை தான். ஒரு ராக்கையை பிடிச்சி நம்ம ஷூவை வச்சுட்டு பள்ளிக்குள்ளே உள்ளுக்குள்ளே நுழைஞ்சோம். நம்ம தான் ஃபஸ்ட்டு. அதுக்கு முன்னால் உள்ளுக்குள்ளே எல்லாம் மக்கள் உட்காந்துருக்குறாங்க. இது வெளி ஹால், உள் ஹால் இருக்குது, எல்லாம் உட்காந்துருக்காங்க. வெளி ஹாலில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு 2 ரக்காத்து சுண்ணத்தை தொழுதுட்டு நம்ம ஒரு சோஃபாவை பிடிச்சி உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் தொழுவை முடிஞ்சிச்சு. தொழுவை இந்த சென்ட்ரு இந்த பாருங்கள், இந்த டூம் கீழே தான் நான் நின்றுட்டு இருந்தேன். பார்க்க அந்த மாதிரி அற்புதமான பழைய டிசைனில் உள்ள லைட்டுகள். ஏன்னா இந்த பள்ளி கட்டி எப்படி 20 வருஷத்துக்கிட்ட ஆச்சு. இது பழைய டிசைனில் உள்ள லைட்டுகள் பார்க்குறதுக்கு அற்புதமாக இருந்துச்சு. வேலைப்பாடுகள் சும்மா சூப்பராக இருந்துச்சு. அவங்க உட்காந்துட்டு அப்படியே ஜிம்மா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் அப்படியே விலாக் அந்த பள்ளியை எடுத்தோம். லைட்லாம் வந்து பழைய மாடல் லைட்டு தான், ஆனால் பார்க்குறதுக்கு அப்படியே அழகாக இருந்துச்சு.
ஹாய் நண்பா நண்பி, தொழுதுட்டு வந்தாச்சு.
இதுதான் இந்த பள்ளி.
இந்த மஸ்ஜித், அதாவது வெஸ்ட் மிஷ்ரிஃப் பிளாக் 3, அதாவது அரபியில் சொல்லுவாங்க கருப் மிஷ்ரிஃப் தலாத்த கத்தா தலாத்தன்னு சொல்லுவாங்க. இந்த மஸ்ஜித் பிரம்மாண்டமான மஸ்ஜித். உள்ளே பார்த்துருப்பீங்க. இப்போ தான் தொழுதுட்டு இப்போ தான் வெளியே வந்து நான் வண்டியில் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறேன். இந்த மஸ்ஜிதை பற்றி கொஞ்சம் பார்ப்போமா? இந்த மஸ்ஜித் வந்து Mubarak Abdullah Al Jaber Al Sabah. அதாவது இந்த மஸ்ஜிதோட திறப்பு விழா வந்து மே 30 2005ஆம் ஆண்டு இதை திறந்து வச்சிருக்காங்க. பிரம்மாண்டமான மஸ்ஜிது, பார்க்க உள்ளுக்குள்ள அந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு. ஜூலியா அதாவது கார்பெட்லாம் சூப்பராக போட்டிருந்தாங்க. கால் வச்சோன்னே அப்படியே பொசு பொசுன்னு ஒரு அரை இன்ச்சுக்கு இறங்குனுச்சு. அந்த மாதிரி ஒரு கார்பெட் தான் போட்டிருந்தாங்க இந்த பள்ளியாசக்குள்ள. சூப்பராக இருந்துச்சுல. வாங்க இப்போ நம்ம வீட்டை பார்க்க போவோம்.
ஹாய் நண்பா, சாப்பாடு இன்னைக்கு வாங்க சாப்பிடுவோம். சிக்கன் கறி, ஒயிட் ரைஸ். நான் ராமு சாப்பிட்றாரு. சாப்பிட்டு உங்களுக்கு மீட் பண்ணுறேன். அப்படியே லைனில். ஹாய் நண்பா, இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு சொன்னாக்கா, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்பயே மாம் மெசேஜ் அடிச்சிட்டாங்க, சீக்கிரம் கிளம்பி வா, நம்ம பாஸோட பையன் இதுக்கு போயிருக்காப்புல, எங்கே சாலைக்கு. அப்போ அவர் வந்து நேற்று போனார், வீக்கெண்ட் தானே, நாங்களாம் போகல, அவர் மட்டும் போயிட்டார். அப்போ அவர் வந்து இந்த திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு போயிட்டார். இப்போ பார்த்தீங்கல்ல பின்னால் வச்சிருந்த திங்ஸு, அப்புறம் இன்னொன்று என்னமோ பேக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதை கொண்டுட்டு சீக்கிரம் கொண்டு போய் கொடு அப்படின்றாங்க. இப்போ நம்ம சாலைக்கு போயிட்டு இருக்கோம். ஓகே நண்பா, வேலையை இன்னைக்கு கிரிச்சு கிரிச்சு முடிச்சோம், கொடுத்துட்டு சீக்கிரம் வா, அசா ஹோமுக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. அசா ஹோம்னு சொன்னாக்க தெரியும் உங்களுக்கு, குவைத்தில் அசா ஹோம்னு அசான்னு சொன்னாக்க இறந்தவங்க வீட்டுக்கு, துக்க வீட்டுக்கு தான் போகிறது அசா ஹோம்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அங்கே போகணுமா? இப்போ மணி வந்து கரெக்டாக 1:15. சாலைக்கு போயிட்டு வரத்துக்கு எப்படி 1.75 ஹவர், 2 ஹவர்னு வைங்களேன். 2 ஹவர், 1.15, 2.15, 3.15, 3.15. இப்போ 4 மணிக்கு இவங்க ரெடி ஆயிடுவாங்க. அதுக்குள்ளே சீக்கிரம் வரணுமா? வெள்ளிக்கிழமை ரோடு ரஷ்ஷாக இருக்குமா என்னன்னு தெரியல, ஃப்ரீயாக தான் இருக்கும். ஓகே பார்ப்போம். ஓகே நண்பா, see you. சாலையில் போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன்.
நம்ம அப்படியே நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி 6ஆம் நம்பர் ரோடு 6th ring அந்த ரோட்டில் போய் அதுக்கப்புறம் 40, அதாவது வந்து கிங் மலிக்கில் ஃபஹத், அதாவது வந்து சாரா மகரிபின்னு சொல்லுவோம். இது நேராக சவுதி போகிற ரோடு. ஏற்கனவே நான் எபிசோடில் நான் சொல்லியிருப்பேன். இந்த ரோட்டில் நான் அடிக்கடி நான் பயணிக்கிறதுனால இந்த ரோட்டை பற்றி நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், எங்கே போகுது இந்த ரோடு, எங்கே போய் முடியுது அப்படின்ட்டு. அதே ரோட்டில் தான் நான் இன்றைக்கும் பயணிக்கிறேன். 40, அதாவது குவைத்தில் 40ஆம் நம்பர் ரோடுன்னு சொன்னால் இங்கே வேலை பார்க்குற டிரைவர்மார்களுக்கு தெரியும்.
இது நேராக சவுதி போகிற ரோடு. அப்படியே நம்ம வண்டியில் பெட்ரோலு கொஞ்சம் குறைவாக இருந்ததுனால நம்ம போகிற வழியில், அதாவது அதான் ஹாஸ்பிட்டல் அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள பம்பில் தான் போயிட்டு நம்ம பெட்ரோல் அடிக்க போனோம். வண்டியில் சரியான டிராஃபிக்காக இருந்துச்சு. அந்த டிராஃபிக்கையும் மிந்தி முந்தி அடித்து நமக்கு பங்க்ஸ் பாய் அடிச்சு விட்டாரு. ஒரு 2 தினாருக்கு போட்டுக்கிட்டோம். ஏன்னு கேட்டால் பெட்ரோல் இருக்குது, நமக்கு இல்லாததுனால குறைவாக இருக்கிறதுனால நம்ம போட்டோம். நேராக போட்டுட்டு நம்ம நேராக அப்படி நம்ம ஷாலைக்கு போயிட்டோம். இதுதான் நண்பா நம்ம ஷாலை. ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஷாலைக்குள்ளே வண்டிகள் யாரும் இல்லை, அவ்வளோதுக்கு இல்லை. 2-3 பேர் தான் இருந்தாங்க. அதில் நம்ம வீட்டு பாஸோட பையன் இருந்தாப்புல. இதுதான் எல்லா வீட்டுக்கும் நம்ம பாஸோட பிரதர் அண்ட் சிஸ்டருக்கு எல்லாத்துக்கும் உள்ள இந்த ஷாலே. ஷாலேன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாம் தெரியும். கெஸ்ட் ஹவுஸ் அரபிக்கடல் ஓரத்தில் கட்டியிருக்கிறது தான் இந்த ஷாலே அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வேலை பார்க்குற டிரைவர் மாதிரி நண்பர்களுக்கு எல்லாம். இப்போ நம்ம கொண்டு வந்த ஜாமானை நம்ம பாஸோட அந்த கெஸ்ட் ஹவுஸ் வீட்டில் வந்து கொண்டு போயிட்டு உள்ளே கொண்டு போயிட்டு வச்சோம். கதவை தட்டினேன். நம்ம பாஸோட பையன் இல்லை. அவர் எங்கேன்னு சொன்னாக்க அந்த ஹாலில் இருந்தாப்புல, கடற்கரை ஓரமாக உள்ள ஹாலில் போயிருந்தாப்புல. நான் கொண்டு போய் அந்த டேபிளில் கொண்டு போயிட்டு ஹால், இந்த வீட்டுடைய ஹாலில் கொண்டு சென்டரில் வச்சுட்டு நான் நேராக வண்டியில் வந்துட்டேன்.
خلاص أنا
வண்டியில் வந்து நம்ம பாஸுக்கு பையனுக்கு டெலிஃபோன் போட்டேன். டெலிஃபோன் பண்ணி பேசியாச்சு.
ஓகே நண்பா, நம்ம பாஸ்கிட்ட அடிச்சு சொல்லியாச்சு பையன்கிட்ட, இந்த மாதிரி ஜாமான் வச்சுருக்கிறேன் அப்படின்ட்டு. ஓகே ஓகே thank you, போயிட்டு வா அப்படின்ட்டாரு. இப்போ நம்ம வீட்டுக்கு போகணும், போயிடலாம். மெது மெதுவாக போயிட்டு டயர்டாக தான் இருக்குது. ரெண்டா மத்தியானம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிற டைம் கொண்டே தள்ளுது. பார்ப்போம், ஒரு பாட்டு கேட்டுக்கிட்டு அப்படியே வீடு போய் சேர வேண்டியதான். ஓகே நண்பா, வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எங்கே போகணுன்னு சொல்லி நம்மளுக்கு அப்டேட் கொடுப்பாங்க. மேம் எங்கேயோ போகிறாங்களாம், அசா ஹோமுக்கு போகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம், அசா ஹோமுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வேறு எங்கேன்னு தெரில. அதுக்கப்புறம் நான் போயிட்டு அசா ஹோமுக்கு போகிற டயத்தில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். சும்மா கேட்டு கேட்டு முடிச்சோம். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள் நண்பா, லைக் பண்ணுங்கள். நான் உங்கள் சேட்டை, அப்படியே சேட்டை கூட இருங்க, அப்படியே ட்ராவல் பண்ணுங்கள். சீ யூ நண்பா.